கௌரவ தலைமை தாங்கும் உறுப்பினர் உறுப்பினரவர்களே முதற்கட்டமாக இந்த மலை சூறாவளி அனர்த்தத்தினால் மிக மோசமாக இந்த தீவு பாதிக்கப்பட்டிருக்கின்ற ஒரு சூழலில் மேலே சுனாமி அனர்த்தத்துக்கு பிற்பாடு மிகவும் எதிர்பாராத மோசமான பாதிப்பு நடைபெற்று இருக்கின்ற இந்த சூழலிலே நாங்கள் இன்றைக்கு இந்த அமர்வுலே கலந்து கொள்கின்றோம் அந்த வகையிலே பாதிக்கப்பட்ட மக்களுக்கும் அந்த பாதிப்பு பாதிப்பில் இருந்த அந்த மக்களை ஏதோ ஒரு வகையிலே மீட்டெடுப்பதற்காக மிகவும் கடுமையாக உழைத்த அனைத்து தரப்புகளுக்கும் எங்களுடைய பாராட்டுகள் உண்மையிலே இவ்வகையான மோசமான இயற்கை பாதிப்புகள் நடைபெறுகின்ற பொழுது ஒரு அரசினுடைய பொறுப்பு அந்த பாதிப்பை எந்தளவு தூரத்துக்கு குறைக்கலாமோ தான் நாங்கள் எதிர்பார்க்கலாம் அந்த பாதிப்பில் இருந்து முற்றுமுழுதாக நாங்கள் மக்களை காப்பாற்றலாம் என்றது சாத்தியமில்லாத ஒரு விடயம் அந்த வகையிலே இந்த அரசாங்கம் பல வாரங்களுக்கு முன்பதாகவே பாதிப்புகள் வரும் என்று எச்சரிக்கை விடப்பட்டிருந்தும் ஏன் அதுக்கு ஏற்ப நடவடிக்கைகள் எடுக்கவில்லை என்றதை இந்த அரசாங்கம் கொஞ்சம் ஆழமாக தேடி பார்க்குவோம் இது நாங்கள் விமர்சன கண்ணோட்டத்தை சொல்லுகின்ற ஒரு விடையுமே ஆனால் உயிரிழப்பை நாங்கள் குறைச்சிருக்கலாமாக இருந்தால் நிச்சயமாக வந்து அது அதை அடையாமல் விட்டது இல்லாட்டி அந்த அந்த உயிர் அழிவை வந்து குறைக்காமல் விட்டதுக்கான தேடலை நாங்கள் செய்தியாகும் நான் இதை சொல்வதற்கு பிரதான காரணம் வடகிழக்கை பிரதிநிதித்துவப்படுத்துகின்ற உறுப்பினர்கள் என்ற வகையில் எங்களுக்கு இந்த அனத்தங்கள் சம்பந்தமாக போதிய அளவு அனுபவம் இருக்கின்றது சுனாமி காலத்தில் நடைபெற்ற அனத்தங்களை தாண்டியும் வந்து போரால் மோசமாக மக்கள் பாதிக்கப்படுகின்ற ஒரு நிலைமை இருந்த ஒரு இடத்துல எங்களுக்கு இந்த அனத்தங்களோடு இந்த அனத்தங்களை ஏதோ ஒரு வகையிலே குறைத்து அதனுடைய பாதிப்புகளை குறைக்கிறதுக்குரிய போதிய அனுபவம் இருக்கின்றது அப்படி இருக்கவும் தான் நான் முன்வைக்கின்ற விமர்சனம் வந்து வடமாகாணத்தில் வந்து பாதிப்புகள் ஒப்பிட்டு பார்க்கின்ற அளவுக்கு வந்து கொஞ்சம் குறைவாக இருந்தாலும் கிளிநூச்சி வவுனியா மன்னர் முல்லைத்தீவில் வந்து பாதிப்போல் வடமாகாணத்தில் வந்து அதிகமாக இருந்தது ஆனால் ஏனைய நாட்டினுடைய பிரதேசங்களோடு ஒப்பிட்டு பார்க்கின்ற பொழுது சற்று குறைவாக இருந்தாலும் கூட அந்த அனர்த்தங்கள் நடைபெற்று கொண்டிருந்த காலப்பகுதியிலே வந்து அரசாங்கங்கள் இந்த அரசாங்கம் நடந்து கொண்ட விதம் சம்பந்தமாக பலத்த விமர்சனங்கள் இருக்கின்றது ஏனென்றால் நாங்கள் யாழ்ப்பாணத்தில் வந்து மிகவும் குறைவாக பாதிப்பு அடைந்த ஒரு இடத்துல தான் முன்னுரிமை வழங்கி வந்து அந்த கூட்டங்கள் நடைபெற்றது வடமாகாணத்தில் இருக்கக்கூடிய மற்ற மாவட்டங்களில் வந்து இந்த கூட்டங்கள் நடைபெறவில்லை அமைச்சர் சந்திரசேகரன் வந்து யாழ்ப்பாண கூட்டத்தில் வந்து ஒருங்கிணைப்பு குழு கூட்ட என்ற வகையில் வந்து அவருடைய தலைமையில் வந்து அந்த கூட்டம் நடைபெற்ற இடத்துல வந்து உண்மையிலே வடமாகாணத்துறை ஆளுநருடைய ஏற்பாட்டிலே மெட்ட மாவட்டங்களில் இருக்கக்கூடிய நிலைமையிலேயும் வந்து பேசுவதற்கான ஒரு சந்தர்ப்பத்தை அவர் ஏற்படுத்தி கொடுத்தனால வந்து அந்த கூட்டம் குழம்பில் அப்போ ஒரு ஒருங்கிணைக்கப்பட்ட ஒரு வேலை திட்டம் ஒன்று நடாத்துவதற்கு வந்து அரசாங்கம் அதை விரும்பவில்லை வடமாகாணத்தை பொறுத்தவரையில் விரும்பவில்லை அதை பற்றி நாங்கள் கொஞ்சம் தேடி பார்க்குவோம் ஏனென்றால் வடமாகாண ஆளுநர் என்றவர் வந்து யுத்தம் நடைபெற்ற காலத்தில் வந்து முல்லைத்தீவு மாவட்டத்துறை வந்து அரசாங்க அதிபர் போதிய அளவு வந்து அனுபவம் அவரிடம் இருக்கின்றது அவர் அவடைய ஒரு தான் உண்மையிலே இந்த மெட்ட மாவட்டங்களை வந்து ஒருங்கிணைக்கிறதுக்கு ஒரு முயற்சி நடைபெற்ற ஆனால் அந்த முயற்சி தோல்வியில் தான் முடிஞ்சது என்னடா அந்த கூட்டத்தில் நானும் நேரடியாக கலந்து கொண்டான் அதில் கணிசமான எதிர்ப்பு அரசு மட்டத்தில் இருந்து வந்து வெளி மாவட்டத்தில் உதாரணத்துக்கு மன்னார் மாவட்டத்திலையும் வவுனியாலையும் முளைத்தீவுலேயும் இருந்து பேசினவர்கள் வந்து எங்களை கட்சி சார்ந்தவர்கள் அல்ல இல்லாட்டி தமிழரசு கட்சியினுடைய உறுப்பினர்கள் அல்ல இல்லாட்டி ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியினுடைய உறுப்பினர்கள் அல்ல அரசு தரப்புன்ற உறுப்பினர்களும் அரசு நிர்வாகிகள் அவர்கள் வந்து கதைக்க கதைச்சு இந்த விஷயங்களை வந்து பதிவு செய்கிறதுக்கு வெளிக்கிட்ட இடத்துல வந்து அவர்களை மட்டன் தள்ளி அந்த படத்தை வந்து மட்ட மற்ற தான் மிச்சம் அந்த வகையில் வந்து நான் இன்னமொரு விடயத்தை சுட்டி காட்ட வேணும் யாழ்ப்பாணத்தில் ஒட்டுமொத்தமாக பதினாலாயிரத்தி நானூற்றி ஐம்பத்தி ஒன்பது வீடுகள் ஏதோ ஒரு வகையில் வந்து பாதிக்கப்பட்டிருப்பதாக வந்து அந்த இருபத்தையாயிரம் ரூபாவை வந்து ஒதுக்க என்று சொல்லி முந்நூற்றி அறுபத்தோரு மில்லியன் நானூற்றி எழுபத்தையாயிரம் ரூபாய் ஒதுக்கப்பட்டதாக வந்து சொல்லப்படுகின்றது இது சம்பந்தமாக நாங்கள் கொஞ்சம் ஆழமாக யோசிக்கணும் என்றால் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு நெடுந்தீவு எடுத்துக்கொண்டால் கௌரவ உறுப்பினர் அவர்களே பதிவு செய்யப்பட்ட வீடுகளுடைய தொகை வந்து எண்ணூற்றி தொண்ணூற்றி மூன்று ஆனால் இன்றைக்கு வந்து நெடுந்தீவில் வீடுகள் பாதிப்பு வந்து கூறி நிதி ஒதுக்கீடு கேட்டிருப்பது வந்து ஆயிரத்தி இருநூற்றி பதினாறு வீடுகள் அந்த அடிப்படையில் வந்து முப்பது மில்லியன் நானூறு நாலு லட்சம் முப்பது மில்லியன் நாலு லட்சம் ரூபாய் ஒதுக்கப்பட்டிருக்கிறது என்றால் வந்து அதில் கொஞ்சம் முரண்பாடுகள் இருக்குது ஆகவே நான் அதுக்காக வந்து இந்த நிதி உண்மையிலே பாதிக்கப்பட்ட திறப்புகளுக்கு வந்து வழங்கக்கூடாது நான் சொல்ல வேறே இல்லை கட்டாயம் பாதிக்கப்பட்டவர்களுக்கு அனைவருக்கும் போய் சேர்ந்தே ஆகணும் மாற்ற கருத்தில் ஆனால் ஊழல் நடக்கக்கூடாது பாதிப்பில் வந்து ஊழல் நடக்கக்கூடாது அந்த வகையில் வந்து ஒரு ஒளிப்படைத்தன்மையை வந்து உறுதிப்படுத்துறதுக்கு நான் இந்த அரசாங்கத்திடம் வந்து தாய்விடம் கேட்டுக்கொள்கிறேன் இந்த பத்திரிகையிலும் வந்து இருக்கிற விஷயம் இது நான் எந்த எந்த அறிவில் வந்து கதைக்கிற விஷயங்கள் இல்லை யாழ் தினக்குறையும் வந்து உதயன் பத்திரிகையிலேயும் வந்து இந்த ஊழல் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் வந்து வெளிப்படுத்தப்பட்டிருக்கின்ற சந்தேகங்கள் வெளிப்படுத்தப்பட்டிருக்கின்ற ஒரு சூழலில் வந்து இந்த வெளிப்படைத்தன்மையாக வந்து இந்த விவரங்கள் இந்த பாதிப்புண்டு குறிக்கப்பட்ட பதினாலாயிரத்தி நானூற்றி ஐம்பத்தி ஒன்பது பேர்களுடைய குடும்பங்களுடைய விவரங்கள் ஒவ்வொரு பிரதேச மட்டத்தில் வந்து அந்தந்த பிரதேச செயலகத்தில் வந்து அந்த பட்டியல் எல்லாத்தையும் வெளியிட வேணும் அது அவசரமாக சிக்கணும் ஏன்னா திங்கட்கிழமை வந்து இந்த இருபத்தையாயிரம் ரூபா ஒதுக்கப்பட போகின்றது ஆகவே அரசாங்கம் வந்து இந்த விடயத்தில் வந்து கவனம் எடுத்து ஒரு வெளிப்படத்தன்மையை வந்து உறுதிப்படுத்தணும் என்றால் எங்களை பொறுத்தவரையில் வந்து ஊழல் நடைபெறுவது பாதிக்கப்படாதவர்களுக்கு வந்து காசு போய் சேர்க்கிறதும் பாதிப்படைவர்களுக்கு வந்து காசு போய் சேராமல் இருக்கிறதும் வந்து ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு விஷயம் இல்லை நான் பொறுப்போடு சொல்லுகின்றேன் வந்து இதில் தேசிய மக்கள் சக்தியுடைய தலையீட்டு இந்த விவரங்கள் தவறாக ந நிரப்புவதற்கு வந்து தலையேட்டும் இருப்பதாக வந்து நான் பொறுப்போடு வந்து சொல்லுகின்றேன் இந்த சபைக்கு எங்களுக்கு தகவல் கிடைச்சிருக்கின்ற அந்த வகையில் வந்து உங்களுடைய அரசாங்கத்துடைய நேர்மைத் உறுதிப்படுத்துவதற்கு தயவு செய்து இந்த விவரங்கள் அனைத்தையும் அவசரமாக வெளியிட சொல்லி நான் கேட்க விரும்புகின்றேன் இறுதியாக வந்து நான் சொல்ல விரும்புகிறேன் நம்முடைய கட்சி இந்த வரவு செலவு திட்டம் மூன்றாவது வாசிப்பில் வந்து ஒரு வாக்கெடுப்பை கேட்கும் கோரும் எங்களை பொறுத்தவரையில் வந்து பாதுகாப்புக்கும் அதோடு வதகிக்கிலே வழங்கப்பட்ட நிதியுடைய பற்றாக்குறை சம்பந்தமாகவும் எங்களுடைய எதிர்ப்பை தெரிவிக்கிறதுக்கு நாங்கள் அந்த எங்களுடைய ஒரு வாக்கெடுப்பை நாங்கள் கோருவோம் என்றதையும் நான் சுட்டிக்காட்ட விரும்புகின்றேன் நன்றி